ஆனா நீ ஒரு ஆம்பளை பாடுற. ஏண்டா சூர்யா, ஒரு பொம்பளை பிள்ளை வலுக்கட்டமா கூட்டிக்கிட்டு இடிக்கிற எங்க
ஏன்னா எப்பயுமே ஆக்கர் போட்டாதான் பம்பரம் சுத்துவேன்.
என்னப்பா அக்கா
தலை ஆக்கர் வாடா. ஆனா குத்தும் போது தலாக்க சிமெண்ட் முடி ஏத்தி கொடுக்குறியாடி.
உண்மையாலுமே நல்லா ஏத்தி விட்டு போய் வாத்தியார நீ தானே.
சாலைய கடந்து வாடி,
சாலைய கடந்து வாடி,
சிமெண்ட் முடைய தூக்கி தாடி, காங்கிரட்டு போட்டு கொத்த மட்ட கம்புட்ட குத்த வாரேன்.
சிமுண்டு போட எதுக்கி தாடி, அவன் மட்டக்கு போய் எடுத்து குத்தவாரு.
என்னது மோத்த மட்ட மட்டே
ஹலோ
அடி 5 3 8 ஒரு அடியாவ கட்டு.
போறா.
5 3 8 உன் பொட்டானத்தை கட்டு.
ஒரு 2 மினிட் லைட் ஆஃப் பண்ணு.
ஏப்பா நான் கூட காலத்துக்கும் எது சொல்லிக்க போறேன்னு பாக்குறேன். அங்கேயும்
ஆனா இன்னைக்கு நான் கொடுத்து வச்சுவேன். உக்காம உதுத்த முட்டை நல்லா குத்தலாம்டா.
நான் உன்னைக்கு உதுத்த பிள்ளை எனக்கு நீ தாடா.
பின்னாடி இருக்கிறத பிடிச்சி புதுக்கு புதுன்னு பிடிச்சி விட்டுருவேன்.
ஏ ராதா பப்பிஸ்தானுடா.
ஆமாடா நக்கிஸ்தான்றா.
ஏய் உனக்கெல்லாம் அறிவு இருக்க,
அறிவு இருந்தா ஓன் பெட்டாச்சு போய் தொடுவேனா?
சூடு இருக்கா உனக்கெல்லாம்?
சூடு இருந்தா அதை நேரம் தின்றுப்பில்ல.
சோத்த திங்கிறியா?
சோத்தா திங்கல, உன்னுடைய கப்ளிங் தான்.
பிரியாணி ஓ ஓ கப்படிங்க அந்த லென்த் ஓ.
உக்கால இவளும் காளி முண்டையாத்தே இருப்பா போல.
உண்மை நீ காலி பண்ண நானும் காலி விட்டேன்.
ஏய் உனக்கு 1 கோடி ஓசு வாங்கி தருவா.
ஏ 1 கோடியா?
இங்க போடு.
ஏ ராதா, நான் இது வரைக்கும் 1 கோடி ஓசை பார்த்ததே இல்லையா?
ஓ முண்டை உன் ஜெல்ல விட்டு படம் பார்த்துறேன்.
ஏய் நீ பிட்டு படம் வச்சு கொடுக்க நீ தானே முண்டை.
சாரி, ஏதோ சின்ன படம் ஏற்றி விட்டேன், பெருசாக கேட்குறேன்.
அண்ணன் இந்த கப்ளிங்கன்னா எப்படின்னு இருக்க?
நல்ல வேளை நீ.
அது உங்கள் அண்ணன் வரும்போது கேள்றா பொட்டை வரைக்கும் முண்டை. அதுக்காகத்தான் இப்போ ரெடி பண்ணி வாட்டிக்கிட்டு இருக்கேன் கப்ளிங்க.
கேக்குறேன்டா கேக்குறேன்டா
ஏ உனக்கு ஆள் இருக்கா?
ஏய் உன் உடம்பு உன் இது மாதிரியே ஒருத்தர் இருக்கேன்.
கேக்குறேன்டா.
அவன் எவன்?
அவன் நீ கூறக்காரனுக்கே டப்பு கொடுப்பேன்.
என்ன மாதிரி?
ஆனால் முண்டைக்கு நீ ஆம்பளையா நான் ஆம்பளையா தெரியுந்தா
ஏய் ஏப்பா பயமாக்குற பிள்ளைய?
கிரிச். அனிதா மேடைக்கு ஒரு டான்ஸாக இருந்தாலும் ஒரு பெண்ணு.
ம்
ஆனால் இந்த பெண்ணு வந்து என்னன்னா, இவாங்க இவ்வளவு ஆம்பளை இருக்கும்போது தன்னுடைய மானத்தை பெரிதா பார்க்கும்போது தன்னுடைய குடும்பத்தை பெரிதா பார்த்து இந்த நாடகக்கலையை நடிச்சு உங்க குடும்பத்தை காப்பாத்துறீங்க. வர அனிதா வாழ்த்து. நீங்க நல்லா நல்லா.
எல்லாம் கை தட்டுங்க.
ஏன்னா நம்ம 1008 இது பண்ணலாம், அதை திரும்பி கொடுத்தா வர அதுக்கே ஒரு கைதட்டு கொடுக்கலாம்.
டேய் நீ எதை பத்தி சொல்லிட்டு இருக்கிற?
ஏன்னா மூடை சரியாம அப்படி தூக்கி கொடுத்தாரு. உன ஒரு ஆக்கர்னாலும் தலை வேகத்தடை அப்படி
தொழில் செய்யறது பெரிய விஷயம் இல்ல, எப்படி செய்யணுங்கிறது தெரிஞ்சு செய்யணும். ஆனா என்னைய இழுத்துக்கிட்டு குத்துறா வாரா.
போதும் போதும் தான் 8 வருஷம் தாங்க தான்.
ஏப்பா ராதா, ஏ ராதா,
ஐயோ ஏன் பொண்டாட்டி யூடியூப்ல பாப்பாரு.
ஐயோ நான் லவ் பண்ற பையன் யூடியூப்ல பாப்பானே.
நீங்க எனக்கு சின்னம்மா மக வேணும்,
நீங்க எனக்கு பெரிய பையன் அண்ணன்.
அண்ணன் வேணும்னா நக்கிறதுக்கு நாளத்து
நக்கிறதுக்கா குத்துறதுக்கான்னு இருக்க. சூர்யா என்னடா எங்கிட்டு போனாலும் குத்துறாங்க.
ஒரு 800 ரூபா கொடுங்க. நீ போ நக்கி தள்ளி. 10 ரூபா கள்ளப்பருப்பு இல்லாம அங்க நோண்டிக்கு தெரிஞ்சேன்.
எங்க உண்மையுமே சொல்றேங்க, இந்த மாதிரி ஆளு இன்னைக்கு தான் நான் பாக்குறேன். தொழில் நல்லா இருக்குமா?
எதுக்கு இந்த இருட்டு நேரம்? பூரா பேரும் பூரா தூக்கத்துல இருக்காங்கண்ணா. உன்னை நான் நோத்தாங்கம்மான்னு வஞ்சி எங்க வீட்டுக்கு கொண்டு போய் அரிசியா கொடுக்க போறேன். நம்ம அலிதா சட்டி வரல இல்லை, எப்படி கண்டுபிடிச்சது? ஏன்னா தடம் அது
என்னை பொண்ணு பார்க்க வராரு, வாங்க மாப்பிள்ள.
எப்படி டீ செலவு 12,000 கொண்டு வந்துருவேன். இவனோட ஒரு பக்கம் இறங்கி தொங்குது. யாரா இது குட்டியா?
அண்ணே, அந்த இதை வாங்கிட்டு போகணும்.
சாலைய கடந்து வாடி,
சாலைய கடந்து வாடி,
தண்டார்பேட்டைய தாண்டி வாடி,
வண்டார்பேட்டைய தாண்டி வாடி, ஓடைய கடந்து வாடி,
ஓடைய கடந்து வாடி, ஓடி போவோம் தஞ்சாவூர்,
ஆமா ஓடி போவோம் தஞ்சாவூரு.
அப்போ மேலகார இது மட்டும் ரெண்டு தட்டு தட்டுங்க. அப்போ அப்போ
அப்பு ஒரு டீ குடிக்கிறீங்களா? ஒரு ரெண்டு
அடி டில்லா டாங்கு டாங்கு இவளை திருப்பி போட்டு வாங்க.
இல்ல டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு. சா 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 சா. ஏ இல்ல டாங்கு. Oh my God! Very very dangerous man. MKR and Maruthamani. Wow, wonderful. Wow! என்ன உன்ன காத்திருக்காங்களோ?
அண்ணா அண்ணா எது கப்ப உடச்சு விட்டியா ப்ரோ? கப்ப
ஏய் கப்ப உடைச்சு. Hi hi.
Very very dangerous man.
டேய் இருடா கண்டாளி மணி. இது எதுல ஜெயிச்சியா? மஞ்சு வரல ஜெயிச்சியா? கபடியில ஜெயிச்சியா? கிரிக்கெட்ல?
இல்ல ஓட்ட பந்தயத்துல ஜெயிச்சியா? ஓட்ட பந்தயத்துல ஜெயிச்சியா? எதுல ஜெயிச்சிய?
ஓட்ட பந்தயத்துல கப்ளிங்ல சொரு.
டேய் நீ கப்பல்ல சொருவுறதுக்கே ஆள் இல்ல பாத்துக்க. ஊது பத்தி மாதிரி சூத்தொட்டி ஆளுகளும் மண்டைகளும்.
ஏய்
தலைவா. ஓ ஏ
ப்ரோ, நான் ஜென்ஸ் ப்ரோ, அதான் லன்ஸ். ஐயோ ஐயோ, ஆஹா ஆஹா, ஜோடி பொறுத்த அருமை. ஆனா உங்க ரெண்டு பேத்துக்கு புள்ள வந்துச்சுன்னா
அண்ணே இந்த கப்படிக்கு எப்படி இருக்கு சொல்லுனே. அண்ணே சொல்லுனே, மண்டையை வெடிச்சிரு போனே சொல்லுனே.
போடா.
பொறுமசாமி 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 பொறுமசாமி. ஐயோ பொறுமை பொறுமை
தம்பி. வேணாம்,
தலைவா.
பொழந்துறேன். எது எந்த மயத்துக்கு நீ கூட கூட அந்த பிள்ளைய இது பண்ற?
உனக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு இந்த ஏரியாவில், மரியாதையை கெடுத்துக்கிறாத. வேணாம்
ஆனா ஒரு பொம்பளை பிள்ளைக்கு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க பாரு சூத்து வட்டிய.
வேணாம் தம்பி, இந்நேரத்துல அருவா எடுத்து வெட்ட விட்டுறாத. ஏற்கனவே
யூ யூ என்னையே அருவா ஊம்பு அருவா எடுத்து நீ வெட்டணும்.
ஆனா சட்டையை புடிச்சிட்ட, விட்டு விடு விடு.
உம் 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 உம். தலைவா பொறுமசாமி பொறுமசாமி.
நீ அடி உன் வாயை மட்டும் பக்கத்தை கொண்டு வா முண்டை. ரெண்டு முடி எச்சி வாயில துப்பிட்டேன் நாசமா போக.
அது சந்து பழுக்கிறதுக்கு அப்படியே அடிக்க.
விடு தம்பி, வேணாம், விடு விடு.
ஏன் என்ன பண்ணி போடுவ? என்ன பண்ணி போடுவ?
ஏய் விடு,
என்ன பண்ணிடுவ?
வேணா, என் கோபத்தை உருவாக்காத. சட்டையை விட்டுரு, சட்டையை விடு.
ஒன்க்கு ஒன்க்கு ஒன்க்கும் கொத்தா கோடு.
எனக்கு எங்க ஆத்தா கூப்பிட்டு வரியா?
கோவம் வருதா?
கோபம் வராதா?
என்ன பண்ணி போடுவ?
விடுன்னு சொல்லுவேன். ஆனா திருப்பி புடிச்சாக்கா பரவாயில்லையே, அதே இடத்த புடிச்சிட்டியடா.
தலைவா தலால எங்க இருந்த தலைவா?
தில்லாட்ட அங்க டாங்கு.
ஏய் இரியா, அவர் எங்க போயிட்டாப்புல?
அவன் என்ன தெரியுமா சொல்றேன்? அவனை ஒரு நாளைக்கு அவன் சொல்றேன், அனிதா அவன் காரில் வரும்போது சொல்றேன், நிறைய பிள்ளைய தொட்டேன் நல்லா இல்லடா அனிதா ஒரு நாளைக்கு கொஞ்சம் ஜனையாக்குன்னு சொல்றேன்.
என்ன சொல்ற? டேய் அப்படி சொன்னா
ஏ தில்லாட்ட அங்க டாங்கு இவ்வளோ திரும்பி போட்டு வாங்கு.
ஏ தில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்க. போறா. ஓ ஏ ஓ ஏ ஆ Oh my God, oh my God, oh my God, oh my God.
ஐயா மருதமணி,
ஏய், உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட ஈவா இருக்க முடியாடா. அவன் பிடிச்சவங்களாம் கொட்டை பிடிச்சி புதுக்கிறான்டா.
அங்கிள் அங்கிள் ஒண்ணு மட்டும் இருந்துச்சு, இன்னொன்னு எங்க அங்கிள்?
ஏன் அப்ப ஒண்ணுதான் இருக்குதா உனக்கு?
என்ன வீங்கின மாதிரி நீ தைலம் தடவி விடுறியா?
மருத
அவன் எதுல தெரியுமா தடவை சொன்னேன்?
எதுல
அவன் தூக்குண்ட சொல்றேன். ஏ லாலாங்கிற லூனா உன்னை நம்புவதெல்லாம் வீணா.
ஓடு லாலாங்கிற லூனா உன்னை நம்புவதெல்லாம் வீணா.
நீ நெஞ்ச தடவை அந்த பிள்ளைய இடம் பத்தலைன்னா மேடையில ஏறுவா, ஏறுவா, வா, இங்கிட்டு வா. ஏய், வா. இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா, வண்டி ஓட்டு ஊம்புற, வா.
தலைவா
ஆளுக்கு 500.
ஒரு ஆளுக்கு 500, ஒரு ஆளுக்கு 500, ஒரு ஆளுக்கு 500, ஒரு ஆளுக்கு 500. வண்டி கிளம்ப போகுது, வண்டி கிளம்ப போகுது, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, வண்டி கிளம்ப போகுது. ரொம்ப நல்லா போச்சு. நீ உன்னை நாளைக்கு பாத்துக்கிறேன். இன்னைக்கு வாய்ச்சி, நாளைக்கு வா.
அந்த 500 ரூபா அவன் நேத்து பொண்டாட்டிட்டு வாங்கின காசா?
ஞாயிற்றுக்கிழமை லீவு, நீ திங்கக்கிழமை இருந்து ஆரம்பமாயிக்க.
போச்சோ 500 ரூபா.
ஏய், உனக்கு 300 ரூபா தரேன், நீ போய் பார்த்துட்டு அந்த வேலையை.
எதுக்கு எதுக்கு
தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது தவிக்குது. சந்தன குடத்து மானி ஏ செத்து சலக தேனு மலராத மல்லிகை பூவே ரெண்டு மூலம் மைத்த போடுது. தண்ணி குடம் எடுத்து தங்கம் நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது.
ஏ தண்ணி கூட எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது.
ஏ என்ன செய்வேன்?
நீ என்ன செய்ய மாட்டே, என்னையும் செய்ய விட மாட்டே.
என்ன ப்ரோ?
நீ எதுக்கு தான் ப்ரோ வந்தீங்க?
எதுக்குமே இல்லை. அந்த பிள்ளைதான் வருதுடா, ஏன்டா விட மாட்டேங்கிற? நான் என்னடா பாவம் செஞ்சேன்? பொம்பளை கண்ணுல காமிச்சிட்டு காமிச்சிட்டு விடுறேடா.
சிரிக்காத சிரிக்காத மருதமணி சிரிக்காத, நான் இருக்கேன்.
பாத்தியா நீ அழுகிற சிரிக்கிறேன்னு சொல்லுது மிஸ்டர் கம்மா கண்ட.
ஆமா, அப்புறம் அங்க கப்ளிங்ல ஓத தொரு.
பாகானே என் தந்தி மரம் என் தந்தி மரம் வாசலில சரா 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 சரா.
ஓடு
பாகானே என் தந்தி மரம் தந்தி மரம் நான் வாசலில வச்ச மரம் ஒத்த மரம்.
வாகானே தந்தி மரம், ஏ தந்தி மரம், ஏ வாசலுல வச்ச மரம், உங்க மரம் தான், உங்க மரம் தான். வாகானே
போய் தூக்கலாம்.
போடுறா தூத்துக்குடி கொத்தனாரு,
தூக்கி போட்டு குத்துனா
பக்கத்துல பாம்பு. அண்ணே என்னமோ அண்ணே சொல்ல வருதுனே.
ஏ மசுறு கலந்து வந்துச்சியா?
ஏ தங்க தங்க நீதான், ஏ சொத்து சுகா நீதான்.
நீதா ஏ சொத்து சொகம் நீதா. போடுறா
ஐயோ துணி விடுமே. ஐயோ அவன் ஏற்கனவே அவன் பிடிச்சி புதுக்கிறியா, இப்ப நீ பிடிச்சி புதுக்கிறியா? ஆனா அவன் பிடிச்சி புதுக்கும் போது வளர்த்துச்சு, ஆனா நீ பிடிக்கும் போது ஐயோ ஐயோ
ஒரு மாதிரியா தெரியுது, துணியை விடுறா. வண்டியூர் கம்மாய்க்குள்ளே ஒண்டியாக போகாதடி, பாண்டிமுனி கோயில் என் கட்டான கட்டழகே. ஏய் பார்த்து வர போய் வருவோம் என் பொட்டான ஓவழகே.
வண்டி ஊரு கம்மாக்குள்ளே.
என்னடா ஒரே மருந்து வாடையா இருக்குது.
மருந்த குடிச்சிட்டு வந்திருக்கேன்.
ஐயோ, ஏன் என்ன கிளம்புறதுக்கு?
வேகமா கிளம்புறதுக்கு, ஊருக்கு வேகமா கிளம்ப. எல்லாரும் மாத்திரை தான் போடுவாங்க.
கொக்கர கொக்கருக்கும் கோபுர சேவலுக்கு இந்த சக்கரை கட்டிய சோடியன் சேர்ந்திருக்கு. அக்கறை அக்கறை அக்கறையில் நிக்கிற நிக்கிற பொம்பளை கொக்கர கொக்கரக்கோ.
கொக்கர கொக்கரக்கோ கொக்கர கொக்கரக்கோ கூற சேவலுக்கு.
அவன் அங்கிட்டு போய் தொலைஞ்சிட்டான். இதுதான் நமக்கு வாய்ப்பு. கட்டி பிடிச்சி.
நாய் அட பேப்பைய மைனே.
இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு?
வடுகப்பட்டி சந்திரசேகர் நாட்டாம ஐயா சார்பாக அன்பாலயத்துக்காக 501 வடுகப்பட்டி சந்திரசேகர் நாட்டாம ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றி.